இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற பாசுரம் மார்கழி மாதம் மட்டும் இல்லை, எல்லா நாட்களும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பக்தர்களால் அவளுடைய அருளுக்கு பாத்திரமானவர்களால் பாடப்படுகிற, உருக்கமாக நெருக்கமாக பாடப்படுகிற பாசுரம். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியே போற்றும் பொருள்களாய் பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது எற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் முந்தொன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய்.
உந்தன்னோடு உற்றோமேயாவோம் காமங்கள் மாற்று.
அதாவது கண்ணனுடைய பெருமையை மட்டும் இதில் சொல்லலை, கண்ணனை நாடு என் மனம் எந்த அளவுக்கு விழைகிறது, என்னால் அடிக்கடி மாற்ற முடியாது, கூடாரத்தை மாற்ற முடியாது, கொள்கைகளை மாற்ற முடியாது, தத்துவனை மாற்ற முடியாது, தலைவனை மாற்ற முடியாது. ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவன் நீ, நீ தான் லீடர், நான் தான் கேடர். கிறிஸ்டல் கிளியர் ஸ்டேட்மெண்ட் இதில் சொல்கிறாங்க.
முந்தின பாசுரம், அந்த கீழ்ப்பாசுரத்துல ஒரு விஷயம் சொன்னான். சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதேனா, அறியாத பிள்ளைகளும் சிறுபேர் அழைத்தனவும்.
அதே ஆமாம்,
இந்த சிறுபேருங்கிறதுக்கு ஒரு விளக்கம் உண்டு. இப்ப சாதாரணமா ஒருத்தர் ரொம்ப பெரியவர்னு வைப்ப வச்சுப்போமே, அவருடைய அந்த பெருமையை சொல்ற ஒரு பெயர். அவரே கொஞ்சம் கீழே இறங்கி வந்து சாதாரணமா இருந்தா அது சிறுபேர். இப்போ தெய்வத்தை பொறுத்த வரைக்கும், திருமாலை பொறுத்த வரைக்கும் திருமால் நாராயணன்கிறது பெரும் பேர். சிறு பேர் என்னன்னு கேட்டா கண்ணன்கிறது, ஏன்னா சின்ன பிள்ளையாக வந்தது. அந்த பெரும் பேர் தான் சொல்லணும். நார்மலா இப்ப நான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்றேன் யாருக்காவதுன்னு சொன்னா உங்களுடைய பெருமையை சொல்ல வேண்டும். ஆனா கண்ணனுக்கு இங்க கோபம் வந்துதான். ஏன் கோபம் வந்ததுன்னா, என்ன நாராயணான்னு கூப்பிடாதீர்கள், கண்ணான்னு கூப்பிடுங்கள். இந்த அவதாரத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணாங்கிறது தான் பெரும் பேர். நாங்க உன்னை நாராயணான்னு கூப்பிட்டுட்டோன்னு நீ சீறி அருளாதே நாங்க சொன்னா இல்லையா, அதனுடைய கண்டினியூட்டி தான் இந்த பாசுரம். கண்ணனுக்கு ஏன் கண்ணன்னு கூப்பிடணுங்கிற ஆசை? அந்த கண்ணனுக்கு இவர்கள் தன்னோடு எப்போதும் இருக்க வேண்டும்ங்கிற ஆசை. அந்த ஆசையை இந்த பக்கத்துலேருந்து ரிஃப்ளெக்ட் பண்றா. இப்ப கண்ணன் கேட்டான், நான் நிறைய பரிசெல்லாம் கொடுத்தேனே உங்களுக்கு திருப்தி தானே ஆண்டாள் அப்படின்னா. என்ன பரிசெல்லாம்? நகையெல்லாம் கேட்டா, ஆடைகள் கேட்டா, அதெல்லாம் மூட்டை மூட்டையா கொண்டு வந்து வச்சுட்டு கண்ணன், ஆண்டாள் உனக்கு திருப்தி தானே இந்த பரிசெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அவ சொல்றா, இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. நாங்க பரிசு வாங்கிக்கிறதுக்காக வந்தோம்னு நினைச்ச, புரியலையா உனக்கு? சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்.
பொருள் கேளா
காலங்காத்தால பனி தலை வீழ வந்து நின்னமே, நாங்க எதுக்கு வந்தோம் உனக்கு புரியல?
என் வாசல் தலை பற்றினாலே
உன்னுடைய வாசல்ல வந்து பனியில காலங்காத்தால எழுந்து நீராடி விட்டு இந்த குளிர்ல இந்த சிறுமிகள் வந்தோமே, இருட்டு நேரத்துல வந்தோமே, எதுக்கு வந்தோம்னு புரியல? பரிசு வாங்கிக்கிறதுக்காக வந்தோம். இந்த பரிசெல்லாமா எங்களுக்கு முக்கியம்? இற்றை பறை கொள்வான். இன்னைக்கு பரிசு வாங்குறதுக்கு நாங்க வரல, அப்படின்னா என்ன அப்படின்னு கண்ணன் கேட்டோன்னு சொன்னா, இன்னைக்கு பரிசு இல்லை, நிரந்தரமாக எங்களுக்கு பரிசு வேண்டும்.
அற்றைக்கும்
எந்த பரிசு தெரியுமா? எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே யாவோம்.
ஏழு பிறவிக்கும்.
இந்த ஏழு ஏழு அப்படிங்கிறத செவன் பிளஸ் செவன் அப்படின்னு எடுத்துட்டாலும் சரி, செவன் டைம்ஸ் செவன் எடுத்தாலும் சரி, பதினான்கு ஆண்டுகளா, நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளா, இல்லை ஏழு ஏழு ஜென்மமா அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு இன்னொரு விளக்கமும் உண்டு. இப்போ ஏழு ஏழு அப்படின்னா எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு அப்பா, எங்கள் அப்பாவுக்கு அப்பாவுக்கு அப்பா அப்படின்னு ஏழு தலைமுறை அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இந்த ஆன்மா இதற்கு முன்னால் எடுத்த பிறவி, அதற்கு முன்னால் எடுத்த பிறவி, அதற்கு முன்னால் எடுத்த பிறவின்னு எத்தனை பிறவி எடுத்தாலும் பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையேம் அப்படின்னு சொன்ன மாதிரி எத்தனை பிறவி எடுத்தாலும் நான் உனக்கு அடிமை. எனக்கு வேணுங்கிறது என்னன்னா உனக்கு கைங்கரியம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
அதுக்கு ஒரு வார்த்தை போடுறா, மற்ற காமங்கள் என்னால் என் மனங்களிலே சலனங்களையும் சபலங்களையும் உண்டு பண்ணாத, உன்னை தொடுவதை தவிர, உன்னை நினைப்பதை தவிர, உன் நிழலடியிலே உட்கார்ந்து கொள்வதை தவிர வேற எனக்கு என் மனசை எங்கேயும் போகக்கூடாதுன்ற ஒரு கோரிக்கையும் அங்கே வைக்கிறான்.
வைக்கிறா. அதுல இன்னொன்னும் இருக்கு. இப்போ ஒருத்தர் கைங்கரியம் செய்யறாருன்னு வச்சுப்போம். கைங்கரியம்னு சொல்றோம், தொண்டுன்னு வச்சுப்போமே. ஒரு மனிதருக்கு ரெண்டு மூணு வேலையாட்கள், அவர்களும் தொண்டு செய்கிறார்கள், அப்படித்தானே? இப்போ ஒருத்தர் அடிக்கடி அவரை கூப்பிட்டு இதை பண்ணு அதை பண்ணுங்கிறார். இன்னொருத்தர் அங்கே ஓரமாக இருக்கார், அவரை கூப்பிட்டு எந்த வேலையும் சொல்லலை. என்னாகும் தெரியுமா? கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஓரமாக இருக்காரே அவர் கோபம் வரும். எப்போ பாரு அவரை மாத்திரமே கூப்பிடுகிறீர்களே, என்னை கூப்பிட்டு எந்த வேலையும் சொல்லலையே, I am not close to you. ஏன்னா மனிதர்கள் உறவில் நம்ம என்ன நினைக்கிறோம், யார் அடிக்கடி போய் பக்கத்தில் நின்று ஏதாவது ஹெல்ப் பண்ணுகிறார்களோ அவர்கள் தேர் க்ளோஸ் அப்படின்னு நினைக்கிறோம். இதே மாதிரி தான் தெய்வத்துக்கிட்டையும் நினைப்போம். தெய்வம் சில பேரை மாத்திரம் சில வேலைகளை பணிக்கிறது, அந்த வேலைகளை செய்கிறார்கள். இப்போ ஆண்டாள் ரொம்ப அழகாக ஒரு ஈக்குவேஷன் போடுறார். நீ எங்ககிட்ட வேலை வாங்கினாலும் சரி, வேலை வாங்கலைனாலும் நாங்கள் உனக்கு தொண்டர்கள்.
அங்காட்டாலும் சரி,
வேலை வாங்கலைன்னா எப்படி தொண்டர்கள்னா, நாங்கள் காத்து கொண்டிருப்போம். நீ எப்போ எங்ககிட்ட வேலை வாங்குறியோ அப்போது நாங்கள் பணி செய்வோம். இப்போ நம்மக்கிட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஒரு பேனாவே இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம எல்லாருக்கும் பேனாவை பயன்படுத்துறது மறந்தே போச்சு இல்லையா? தினம் அந்த பேனாவை பயன்படுத்தினாலும் அது பேனாதான். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் எடுத்து எழுதினாலும் அது பேனாதான். அந்த பேனா அதுக்காக வருத்தப்படுமா? அதுக்காக அது அழுமா? என்னை பயன்படுத்தலையே அப்படின்னு சொல்லுமா? நான் ஒரு மியர் இன்ஸ்ட்ருமெண்ட், உன்னுடைய கையில் இருக்கிற கருவி.
ஒரு கருவி.
இந்த கருவியை நீ பயன்படுத்தினாலும் சரி பயன்படுத்தாவிட்டாலும் சரி, நான் வெறும் கருவிதான். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே ஆட்செய்வோம். இந்த ஆளுங்கிற வார்த்தை தமிழை பற்றி சொன்னீர்கள், அமுத தமிழ்ல ஆள்ங்கிற வார்த்தை இருக்கே, ஆள்னா நாம இன்னைக்கு என்ன நினைக்கிறோம்னா நபர்னு நினைக்கிறோம். அ பர்சன். ஆள் அப்படிங்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டா அ பர்சன். ஆனா ஆள் அப்படின்னா அடிமைன்னு அர்த்தம். ஆள் செய்தல் அப்படின்னா அடிமை செய்தல். ஆளாக கொண்டு விட்டேன். பாரதியார் கூட பாடுவார், இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன், இவனை ஆளாக கொண்டு விட்டேன். பண்டை காலத்து பைத்தியத்தில் ஒன்றெனவே ஆளாக கொண்டு விட்டேன்னா அடிமையாக கொண்டு விட்டேன். அதுதான் ஆட்கொள்ளுதல்பார்கள். கடவுள் என்னை ஆட்கொண்டார் அப்படின்னா கடவுள் என்னை அடிமையாக கொண்டு விட்டார். அந்த வார்த்தைக்கே அர்த்தம் அதுதான், அடிமைங்கிறது தான்.
உண்மைதான்.
இற்றை எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம்.
வாலி என்ன ஒரு அவதார புருஷன்ல பொயட்டிக் ப்ரோஸில் ஒன்று எழுதுவார், அவன் என்னை கையாளாய் கையாளுகிறான், அவன் என்னை கை நீங்கள் சொன்ன அவன் என்னை கையாளாய் கையாளுகிறான், அதோட முடிஞ்சிருச்சு.
கையாள,
நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த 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 சர்வீஸ் மைண்டை எப்படி அதை கொண்டு கொடுக்குறாங்க பாருங்க.
அதுதான் நான் எப்போதும் உனக்கு I should be an instrument. பகவத்கீதையில பதினெட்டு அத்தியாயத்துல கிருஷ்ணன் சொல்றத அப்படி சுருக்கி ஒரு பாசுரத்துல ஆண்டாள் கொடுத்துட்டா. நாங்கள் என்னவாக இருக்க வேண்டும்? உனக்கு ஆட்செய்பவர்களாக, உன்னுடைய கருவிகளாக இருக்க வேண்டும். மில்டன் ஒரு இடத்துல சொல்லுவார், இப்போ ஒருத்தர் காத்து கொண்டு நிற்கிறார், எய்ட் இன் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில் சொல்லும்போது. அவருக்கு எந்த வேலையும் இல்லை, ஆனா அந்த இடத்த விட்டு அவர் போக மாட்டார். இப்போ நாமே கூட ஒருத்தரை காத்துட்டுரு அப்படின்னு சொல்றோம்னு வச்சுப்போம், அவர் நடுவில் வெளியில போயிட்டா அப்ப என்ன சொல்லுவோம் தெரியுமா? வேலை இருக்கு, வேலை எப்போ வரும்னு தெரியாது, you have to be waiting, வேலை வந்தா செய்யணும். இப்போ அதுதான் எய்ட் இன் வெயிட்டிங். மில்டன் என்ன சொல்வார்னா, they also serve who stand and wait. அங்க காத்து கொண்டு நிற்கிறார்கள் இல்லையா, அவர்கள் கூட கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள் தான். அவர்கள் செய்யறது ஒன்றும் குறைச்சல் இல்லை, நிறைய மூட்டை தூக்கி செய்யக்கூடியவர்கள் செய்வது போல காத்து கொண்டு நிற்கக்கூடியவர்களும் செய்கிறார்கள். இப்ப அதே மாதிரி இங்க ஆண்டாள் சொன்னா, we also serve and wait. நாங்க காத்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் எப்படி உனக்கு கைங்கரியம் செய்கிறோம்னா நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். எங்களை பயன்படுத்துவதும் பயன்படுத்தாததும் உன்னுடைய சித்தம், ஆனால் நாங்கள் கருவிகளாக இருக்கிறோம். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம்.
ஒற்றுமை ஆசை.
அந்த நாராயணனிடத்தில் கண்ணனிடத்தில் உனக்கு நாங்கள் அடிமைகளாக இருக்க வேண்டும்ங்கிறதையே அவள் இவ்வளவு நேரம் சொன்ன பரிசாக யாச்சிக்கிறாள். இற்றை பறை கொள்வான். நான் என்னமோ பரிசு பரிசு பரிசுன்னு சொன்னேனே, பரிசுனா ஏதோ பெருசா மாட மாளிகை கூட கோபுரம்னு அர்த்தம் இல்லை கிருஷ்ணா. எங்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா? உனக்கு நாங்கள் அடிமைகளாக இருக்க வேண்டும்னு சொல்லி இவ்வளவு நாள் பண்ணின இந்த நோன்பு அந்த கண்ணனுக்கு அடிமையாக இருப்பதற்கான நோன்பு என்பதை ஆண்டாள் காட்டுகிற பாசுரம். இன்னும் ஒரே ஒரு பாசுரம் தான் மிச்சம் இருக்கு அந்த நோன்பை அவள் தலை கட்டுவதற்கு. அந்த பாசுரத்தை நாளை நாம் தொடர்ந்து சிந்திக்கலாம்.